ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்னென்னா, வர்ஷாவோட அப்பா வந்து மீன் வந்து ஆற்றுல இருந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. பிடிச்சிட்டு வந்து அதை இது பண்ணாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு மாதிரி என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு அதை வீடியோ எடுத்தேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு எல்லாம் கூட்டியாச்சு. கூட்டி போட்டு கொதிக்கும் போது தான் அப்புறம் எடுக்க முடிஞ்சுது. குழம்பு வீடியோ வந்து செய்கிறது வந்து எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாப்பா எப்படி அந்த மீனை சாப்பிட்டா அப்படிங்கிறத வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அவளோட ரியாக்ஷன் என்னன்னு நீங்களே பாருங்கள். ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, நான் நினச்ச அளவுக்கு அது வந்து மோசம் இல்லை. நான் இந்த மீனை இப்போ தான் பார்க்குறேன். நீங்களும் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மீன் பிடிக்குமா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களான்னு அதையும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கானா அமுக்க மறந்துடாதீங்க. பாய். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். சாரிங்க.
பாத்தியா?
கேவலமாக இருக்கு.
இந்த மீனெல்லாம் நீ திங்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
பாம்பு மாதிரி இருக்கு.
அது ஆரை மீன்.
எப்படி இருக்க போதோ இன்னைக்கு? பாம்பு மீன் வேணா சொல்லலாம். ஆறா மீனா இது? பாம்பு. எம்மி, எம்மி.
அது வீடியோ எடுத்து போட்டோ.
ஆ, போட்டோ எடுக்கணும் மாமே. சாமி, பார்க்கவே பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? உயிரோடு இருக்கும்போது எப்படி இருந்திருக்கும்? செத்தாலே பார்க்குறக்கே பயமாக இருக்கு. இதை உயிரோடு இருந்திருந்தா செத்துருப்பேன். இன்னைக்கு இந்த குழம்பு தான். அவிஞ்ச பிறகு நான் தெரியாது, முழுசாக பார்க்கும்போது கேவலமாக இருக்குது. அவிஞ்ச பிறகு தெரியாது அசிங்கமாக. ஆனால் இப்போ முழுசாக பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு.
க்ளீன் பண்ணுறாங்க பாரு, உள்ளே இருக்கிற குடலெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி மீன் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் மொத மொத என் கூட சேர்ந்து பார்க்குறவங்களா இருந்தால் அதையும் சொல்லுங்கள். மொத மொத பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நானும் இப்போ தான் பார்க்குறேன், பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒல்லி ஒல்லி மீனாக நான் பார்த்ததில்ல. கொஞ்சம் குண்டாக இருக்கும். இதுவும் குண்டாகுமா?
ம். பெருசாகணும்.
பெருசாகும்.
பெருசானாலும் இப்படித்தான் இருக்கு.
இப்படித்தான் இருக்குமா? ஒல்லி கொண்டு குண்டாவாதா?
ம்.
உடம்புலாம் வைக்காதா?
வைக்குது.
வைக்கும்ல.
இந்தா அப்புறம் இதுக்கெல்லாம் உடம்பு வச்சுக்குது இல்லை.
சீ, உடம்பு வச்சிருக்க. என்னது உருண்டை ஆயிருமா? உடம்பு வச்சா உருண்டை ஆயிருமா? ஐயோ சாமி. பார்த்தீங்களா எப்படி பீஸ் போடுறாங்கன்னே. மொத பார்த்தோன்னே எனக்கு வேணே வேணாம் அப்படின்னு தான் சொன்னேன். இதெல்லாம் ஒரு மீன் நாறுது அப்படின்னு கேட்குது. சரி உங்ககிட்ட காமிக்கலாமேன்னு வந்து உட்காந்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மனசை தைரியம் பண்ணிக்கிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னெல்லாம் ஸ்பெஷல்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் குழம்பு வச்சாச்சு. வைக்கிறத வந்து வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சிருச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஆறான் மீன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? பார்க்கலாம். நான் இப்போ டேஸ்ட் பார்க்குறேன். நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சுதான் தெரியல. பாப்பாவுக்கு கொடுப்போம், பாப்பா எப்படி சாப்பிட்றான்னு பாப்பாவுக்கு கொடுப்போம். இந்தா. எப்படி இருக்கு? ஐயோ, ஆனால் அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ வர்ஷாவோட அப்பா ரொம்ப பில்டப் பண்ணார். சுடுதா? சூடுல அப்படி பண்ணுறா போல இருக்கு. நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு மீன் நிறையா கொடுக்கலாம். மீனில் சத்து இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பாப்பாவுக்கு கிடைக்கும். அதான். ம் இந்தா ஆப்பு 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 வாங்கிக்கோ. இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஆ ஆ ஆ சொல்லு. ஆ ஆ. பார்த்தீங்கன்னா சிரிப்பை பாருங்க அவளுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் சண்டே ஸ்பெஷல்.